ஏண்டி ஆத்தாள மகளும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு சித்தப்பனை எப்படி வீட்டுக்குள்ள சேர்க்கிறேன்னு திட்டம் போடுறீங்களோ? இப்ப இல்லத்த, நான் தான் சித்தப்பாவை பார்க்கணும்னு நட முடிச்சு போனேன். நடிக்காதடி, உங்க ஆத்தா திட்டம் போட்டு கொடுப்பா, நீ நடத்தி வைப்ப, எனக்கு தெரியாது நினைக்கிறியோ? ஏண்டி ஏண்டி இப்படி சின்ன பிள்ளைகிட்ட இப்படி எல்லாம் பேசிட்டு தெரியா? அம்மா நீ முதல்ல வாய மூடு, எல்லாம் நீ கொடுக்குற இடம் தான். பாவம் சின்ன புள்ள சின்ன புள்ளுன்னு அவளுக்கு செல்லமா கொடுத்து இப்படி கெடுத்து வச்சிருக்க. பார்க்க இது குட்டி பிள்ளை மாதிரி இருக்கும், சரியான குட்டி சாத்தா இது. போறேன் யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா நம்ம எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு சித்தப்பன்ட்டையும் சித்திக்கிட்டையும் கொஞ்சம் குழாவி உண்டு உறங்கிட்டு வரான். இவளால என்னத்தை செய்ய? ஏண்டி ஏதோ சின்ன புள்ள உடனே திரு திருப்புன்னு எல்லாத்தையும் அத்து விட முடியுமா? கூடவே சித்தப்பா சித்தப்பான்னு சுத்திட்டு கிடந்தா அவன் காலை சுத்தி சுத்தி வருவா. இப்ப திடீர்னு சித்தப்பா இல்லைன்னானே மனசு வருத்தப்படாதா? அதனால ஒரு எட்டு போய் பார்த்துருப்பா. ஏமா நீயும் என் கோவத்தை கிளறாத சொல்லிட்டேன். நம்ம வேணாம் தானே பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு பொட்டி படிக்க தூக்கிட்டு போனா இப்போ இந்த குட்டி சாத்தானை வச்சு உறவு சேர்க்கலான்னு பாக்குறான். எல்லாம் சொத்து போயிருமோங்கிற பயம். எங்க சித்தப்பா ஒன்றும் சொத்து கலையிறவர் இல்ல. பாத்தியா இதே சின்ன பிள்ளைங்கிற சின்ன பிள்ளை சைஸ்ல இருக்க குட்டி சாத்தான் எப்படி வாய் பேசுது பாரு. உன் சித்தப்பன் புத்தி என்னன்னு எனக்கு தெரிய முடியே. எங்க சித்தப்பாவும் சித்தியோ எங்க கூட இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சொத்தான் சொத்து, அதெல்லாம் எங்க சித்தப்பாவும் சித்தியும் என்னைக்கும் நினைக்க மாட்டாங்க. ஆமா பெரிய இவ இவ சொல்லிட்டா அது உண்மையாயிடுமா? பாத்துக்கமா, அத்தனை கூட இல்லாம எப்படி பேசுறான்னு. ஏன்டி இப்படி சின்ன பிள்ளைகிட்ட உம்பு வளர்த்துக்கிட்டு இருக்க? முதல்ல அந்த கொல்லிக்கட்டையே கீழே போடு. ஆமா ஆமா கீழே போடதான் இழுத்து வச்சிருக்கேன் பாரு. அப்படியே வாயை பாரு, சித்தி மாதிரியே வந்திருக்கு. தேவையில்லாம எங்க சித்தியை பத்தி எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன். பாருமா இதுவா சின்ன பிள்ளை? சித்தப்படையும் சித்தியும் சொன்னாலே ரோசம் பொத்துக்கிட்டு வருது, கண்ணில் அந்த தண்ணி நின்றுச்சு. அப்ப இம்புட்டு நேரம் அழுகாச்சி நாடகம் போட்டிருக்குது. இதுக்கெல்லாம் இருக்கிற வாய்க்கு சூடு காலில் வைக்க கூடாது, வாயிலே நல்லா நாலு இழுத்து இழுத்து விடணும். ஏன்டி இப்படி பேசுற? என்னம்மா நீ பேசுற? எல்லாம் ஆத்தாக்காரியோட வாயி அப்படியே வந்திருக்கு. அந்த மல்லிகா மகதானே இவ, அப்ப இப்படிதான் பேசுவா. நம்ம இவளுக்கு எதிரி மயதாமா தெரியும். ஏண்டி அவ மல்லிகாக்கு மட்டுமா மக, உன் அண்ணன் மவடி, அதை மறந்துடாத. ஆமா பெரிய அண்ணன் மவ, அண்ணன் மவ மதியா பேசுது. அம்மாளுக்கு தப்பாம வந்து பிறந்துட்டு நம்ம உயிரெல்லாம் எடுத்திருக்கு. அப்படியே ஆத்தாக்காரி புத்தி. தேவையில்லாம எங்க அம்மாவால அப்படி இப்படின்னு பேசாதீங்க சொல்லிட்டேன். பேசினா என்னடி பண்ணுவ? உன்னை பேச விட்டு வேடிக்கை பார்க்குற மாதிரி என்ன சொல்லணும் உனக்கு இருக்குடி இன்னைக்கு. இனிமே அந்த வீட்டுக்கு எப்படி போறேன்னு பாக்குறேன். காலையிலே சூடு வச்சா நொண்டி நொண்டியா போவ, மூலையில படுத்து கிட. ஐயோ அத்தை வேணான்றே சொன்னா கேளு. அடியே விட்டுடி, ஆத்திரக்காரிக்கு புத்தி மட்டும் தாங்க, அது உன் விஷயத்துல உண்மையாயிட போகுது. விட்டுடி, பச்சை புள்ளடி விட்டுடி. எத்த அம்மா, எத்த வேணாம் விட்டுரு. எக்கா இது நம்ம திவ்யா பாப்பா குரல் மாதிரி இல்ல? ஆமாண்டி அப்படிதான் இருக்கு. அவ மட்டும் இன்னைக்கு என் பிள்ளை ஏதாவது பண்ணி இருக்கட்டும், இன்னைக்கு அவளை உண்டு இல்லைன்னு பண்றேன். எங்க அந்த விளக்கமாறு இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. நானும் போனா போது போனா போதுன்னு பார்த்தேன், குடும்பத்தை பிரிச்சது இல்லாம பச்சை பிள்ளை மேல கை வைக்கிறாள. இருக்கு
விடாதீங்க காவலை. எங்களை தானே யாருன்னு கேட்டா பெத்து தாய் கேட்குறப்ப குறுக்க வர முடியுமா? இன்னைக்கு போய் என்ன ஏதுன்னு கேட்டுருங்க சொல்லிட்டேன்.
இன்னைக்கு பேச்சே இல்ல, எடுத்தோன்னே வீச்சு தான். வாங்கலாம்.
அடியே நிறுத்தடி. ஐயம்மா, அத்தை எனக்கு சூடு வைக்க வருது. பயப்படாத திவ்யா பாப்பா, அதான் அம்மா வந்துட்டேல, நீங்கிட்டு வா. எம்புட்டு தைரியம் முடி உனக்கு, என் புள்ளையவே அடிக்கிறியாக்கும்.
அப்புறம் வீட்டு கிடங்காத பிள்ளைய என்ன பண்றது? திருட்டுத்தனமா சித்தப்பனையும் சித்தியும் போய் பார்த்துட்டு வந்திருக்கா. இதான் நீ வளர்த்த லட்சணம் பாரு.
இன்னொரு வார்த்தை பேசுன நான் மனுஷியா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். வாயை மூடிடு.
அம்மா என்னம்மா இவ இம்புட்டு கோவப்படுறா? ஏண்டி அவ பெத்த பிள்ளைய போட்டு அடிச்சிருக்க, முடிய பிடிச்சி இழுத்துருக்க, இப்ப சூடு வேற வைப்பேங்கிற. அப்புறம் உன்ன கொஞ்சம் வல ரெண்டு சாத்து சாத்தனாலும் சாத்துவா, ஜாக்கிரதையா இருந்துக்க. அம்மா என்னம்மா சொல்ற? நொன்னம்மா சொல்றேன். இதை தாண்டி முன்ன இருந்து சொல்றேன், பெத்த வரட்டும் பெத்த வரட்டும்னு கேட்காம ஆடினல்ல, இப்ப அனுபவி.
என் புள்ள என்கிட்ட சொல்லிட்டுதான் போனா, உனக்கு என்னடி?
அது வந்து அது
கேட்குறாங்கல்ல சொல்லுங்க. எங்களை தான் தடுக்கக்கூடாது, அடுத்தவங்க எங்கள் குடும்ப விஷயத்துல தலையிடக்கூடாது. நீங்கள் பெற்றவங்க கேட்குறாங்கல்ல, பதில் சொல்லு.
ஆமாக்கா, பிள்ளைய போட்டு அடிச்சது என்ன, முடிய பிடிச்சி இழுத்தது என்ன?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணுமில்ல. திவ்யா பாப்பாட்ட வேணா கேளுங்க, லேசா தான் தட்டுனேன்.
இல்லம்மா, அத்தை வேகமா தான் அடிச்சிச்சு.
சரி சரி, ஆயிரமே இருந்தாலும் அங்க போனது தப்பு தானே. அதான் அத்தைக்காரி உரிமையில ரெண்டு கண்டிப்பு கண்டிச்சா, இது ஒரு தப்பா?
உரிமையில கண்டிக்கிறதோட நிறுத்திக்கணும். அதை விட்டுட்டு அடிக்கிறது, மிதிக்கிறது, முடிய பிடிச்சி இழுக்கிறது. அம்மா, அத்தை சூடு வேற வைக்க வந்துச்சுமா. பாட்டி அம்பிட்டு தூரம் வைக்காத வைக்காதன்றதுக்கு பாரு, கையில கொல்லிக்கட்டை எடுத்துக்கிட்டு எனக்கு வாயிலே சூடு வைப்பேன்ட்டு வருது. ஓஹோ, சூடு வைப்பியா? சூடு நான் வைக்கிறேன்டி உனக்கு சூடு. வசந்தி, இந்த விளக்கு மாத்த புடி உடுடி அந்த கொல்லிக்கட்டைய.
மல்லிகா ஏதோ விளையாட்டுக்கு பயமுத்துறதுக்கு.
அம்மா இல்லம்மா, அத்தை நிஜமாவே எனக்கு சூடு வைக்கதான் வந்துச்சு. பாட்டியை நானும் அம்பிட்டு தூரம் சொல்லியும் சூடு வச்சே தீருவேன்னு நின்னுச்சு.
குட்டி சாத்தான் எப்படி போட்டு கொடுக்குது பாரு. நானே அவன் கொல்லிக்கட்டையோட இருக்கா சூடு வச்சிருவாருன்னு பயத்துல நிக்கிறேன். இது வேற ஏத்தி விடுது. எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துனா இன்னும் பத்தியில எரியும். சரி சரி விடுங்க விடுங்க, அதான் சூடு ஒன்றும் வைக்கலையே. அத்தைக்காரி ஏதோ உரிமையில கண்டுச்சா, அது ஒரு குத்தமா?
உரிமையில கண்டுச்சாளா? உரிமையில என் பிள்ளைக்கு ஒரு சட்டமா துணி வாங்கி கொடுத்திருப்பாளா? ஒரு ரிப்பனு, ஏன் ஒரு புளிப்பு முட்டையை வாங்கி கொடுத்திருக்காளா அத்தைக்காரி? பொழுதனைக்கு ஓயாம அடிச்சுக்கிட்டு திட்டிக்கிட்டு இருந்தா அது அத்தைக்காரி கலகா? எப்ப பாரு அடிக்கிறது, திட்டுறது, மிரட்டுறது. பாசமா நாலு வார்த்தை என் பிள்ளைங்கள்ட்ட பேசியிருப்பியாடி நீ? அத்தை என் சொத்தை. அண்ணன் புள்ளையும் தம்பி புள்ளையும் தான் புள்ளைய பாக்குறவதாண்டி அத்தை. அதை விட்டுட்டு எப்ப பாரு திட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு மிதிச்சுக்கிட்டு நீ எல்லாம் ஒரு அத்தை. இதுல இன்னைக்கு என் பிள்ளைக்கு சூடு வைக்க வர வந்திருக்கியாக்கும். இன்னைக்கு நான் வைக்கிறேன்டி உனக்கு சூடு.
வேணாம் வேணாம் மல்லிகா வேணாம், சொன்னா கேளு. எதுனாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
என்னடி பேசுறது? தீர்த்துட்டு தான் பேசணும்.
ஐயான்னு விட்டுடுங்க. அடியே நிம்மி நில்லுடி, எதா இருந்தாலும் பேசிக்குவோம். ஆ உன் மருமக சூடு வச்சதுக்கப்புறம் எனக்கிட்ட நீ வந்து பேசு. போமா அந்தாண்ட மல்லிகா, நீயாவது கொஞ்சம் பொறுமையா போ.
பேசாம தள்ளிடுங்க சொல்லிட்டேன். குறுக்கு யாராவது வந்தீங்க அவங்களுக்கும் ரெண்டு இடுப்பு சேர்த்து இழுத்து விட்டுருவேன்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு அவளை விடுறதா இல்லை. விடாதீங்கக்கா.
நானும் வரேன்.
இப்படி வரிசையா கங்கணம் கட்டிட்டு என் பிள்ளைய அடிக்க போறாளுங்களே.
அடி நெல்லுடி, ஓடாத சொல்லிட்டேன்.
ஏண்டி கையில விளக்கமாறும் தீப்பந்தத்தையும் எடுத்துட்டு வரீங்க? ஓடாம உங்க பக்கத்துல நின்று நலம் விசாரிக்கிறதா?
மவளே, நீ எம்பிட்டு தூரம் போனாலும் விட மாட்டான்.
வாங்கடி, இந்த நிம்மி எதுலையும் மாட்ட மாட்டா. வலையில மீன் வேணா சிக்கும், தண்ணி எனக்கும் சிக்காதுடி.
எம்பிட்டு தூரம் பண்ணியும் வாய் அடங்குதா பாரு. இவளுக்கு வாயிலே வைக்கணும் முடி.
புடிங்கடி பாப்போம், நிம்மியா கொக்கா நானா?
இவளை சும்மா விடக்கூடாது. அக்கா, இவ எனக்கு இந்த ஓட்டம் ஓடுறா? ஆனாலும் சரிடி, இன்னைக்கு என் புள்ளைய அடிக்க வந்த அவ கையை ஒடிக்காம விட மாட்டேன்.
ஏக்கா, நான் அந்த பக்கமாக வரேன், நீங்கள் இந்த பக்கமாக போங்க. எப்படியாவது இன்னைக்கு இவளை பிடிச்சே ஆகணும்.
ஆ, ஆளுக்கு ஒரு பக்கம் போய் அவளை வதக்கி பிடிங்கடி.
ஆமாம், பச்சை பிள்ளைய எப்படி தர தர நிறுத்திட்டு போனா பிள்ளைக்கு என்னாச்சும் ஏதாச்சும் ஒன்றும் தெரியல.
அதாங்க எனக்கு ஒரே கவலையா இருக்கு. பாவம் திவ்யா குட்டி என்ன பாடுபடுறாளோ தெரியல. வீட்டுல மல்லிகாக்கா இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லைனாதான் என்ன நடக்குமோ தெரியல.
சரி சரி, என் கூட பிறந்தவ தானே, எப்படிதான் இப்படி வந்து பிறந்தாலும் எனக்கும் தெரியல. நானும் எங்கள் அண்ணனும் பிறந்த அதே வயிற்றுல தான் அவளும் பிறந்தா. அவன் புத்தி மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல.
ஒரு கையில இருக்க அஞ்சு விரலும் ஒன்னாவாங்க இருக்கு. அப்படிதான் ஒன்னொன்னு ஒரு ஒரு விதமா இருக்கு. என்ன பண்ண சொல்றீங்க?
சரி உமா, நம்ம இங்கே நின்று பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. பிள்ளைய அடிச்சு கிடிச்சு ஏதாவது பண்ணிட்டான்னு வையேன், நமக்கு மனசு கேட்காது. பிள்ளை நம்மளை பார்க்க வந்தா தானே இவ்வளோ கஷ்டம். எதுக்கு தேவையில்லாத கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு? நான் ஒரு எட்டு போய் என்ன ஏதுன்னு பார்த்து ஒரு அதட்டை போட்டுட்டு வந்துடுறேன்.
இல்லைங்க வேணாம். இங்கேயே அவ எப்படி பேசினா பாத்தீங்களா? அங்க போனீங்கன்னா உங்களுக்கு சுத்தமா மரியாதையே இருக்காது.
ஏண்டி உமா, நீயும் என்னடி புரியாம பேசுற? இப்போ புள்ள முக்கியமா இல்லை இந்த மரியாதை தான் முக்கியமா?
ஏங்க அதுக்கு சொல்லலைங்க, புள்ளதான் நமக்கு முக்கியம். இவ கொடுக்குற மரியாதை இங்க யாருக்கு வேணும்? இருந்தாலும் வார்த்தை ஒன்று ரெண்டு கூட குறைச்சி வந்துச்சுன்னு வைங்களேன், போட்ட வார்த்தையை எடுக்க முடியாது. நெல் போட்டால் நெல்லு முளையும், சொல்லு போட்டால் சொல்லு முளையும் இல்லையா? இதெல்லாம் வார்த்தை மனசுலேயே நின்று அறுக்குமுங்க. எதுக்கு அவ தேவையில்லாமல் ஏதாவது பேசுவா, உங்களுக்கு கோவம் வரும். நீங்கள் கோவம் வந்தால் வாயில பேச மாட்டீங்களே, கை தான் பேசும், பேச்சில் வீச்சு தான் இறங்கிடுவீங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா சொல்லுங்க?
அப்புறம் என்னதான் பண்ண சொல்ற? இப்படி வாயை மூடிக்கிட்டு எதுக்கும் உதவாதவனா கையால் ஆகாதத்தனமா இப்படியே ரோட்ல நிற்கு வேடிக்கை பார்க்க சொல்றியா? பிள்ளை அடி வாங்கினா என்ன, மிதி வாங்கினா என்னன்னு?
ஐயோ நான் அப்படிலாம் சொல்லலைங்க. திவ்யா குட்டி யாரு? எனக்கு மட்டும் பிள்ளை இல்லையா என்ன? நான் போய் பார்க்குறேன் என்ன ஏது நான் பார்த்துட்டு பத்திரமா பிள்ளைய உங்க அம்மா கிட்ட சேர்த்துட்டு வரேன்.
நீ போறியா? நீ போனா மட்டும் அவ சொன்னா கேட்டுருவாளா?
ஏங்க நான் எது சரியோ அதை கரெக்டாக பண்ணிட்டு தான் வருவேன். நான் இருக்கிறப்ப திவ்யா குட்டிக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க.
சரி அப்ப சீக்கிரம் போ, அவ கோவத்துல பிள்ளை எதுவும் பண்ணிட போறா. நீ போய் பார்த்துட்டு போனை போடு. போன வசந்தியும் நெடுவாளியும் வேற ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நீயாவது போயிட்டு என்ன விஷயங்கிறத ஃபோனை போட்டு சொல்லுடி. அந்த நிம்மிக்கிட்ட பிள்ளைய தனியாக விட்டுறாதடி. அன்னி கையில பிள்ளை பத்திரமா இருக்கான்னு பார்த்துட்டு பிறகுதான் நீ வரணும்.
ஏங்க இதெல்லாம் நீங்கள் என்கிட்ட சொல்லணுமா? ஒரு பிசாசு கையில பிள்ளைய விட்டுட்டா வருவேன்? நான் அதெல்லாம் பத்திரமா இருந்து பார்த்துட்டு தான் வருவேன். நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. நான் போயிட்டு எதுனாலும் ஃபோன் அடிக்கேன்.
ஆ சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ம்.
பாவி, பச்சை பிள்ளைய இப்படி இழுத்துட்டு போனான். சித்தப்பா மேல இருக்க பாசத்துல வந்ததுக்கு அந்த பிள்ளைக்கு இம்புட்டு தண்டனையா? நடு ரோட்டில் வச்சு அடிக்கிறதும் இப்படி தர தரன்னு இழுத்துட்டு போறதும் இதெல்லாம் ஒன்றும் சரியில்லை. மல்லிகை அன்னைக்கு மட்டும் இது தெரிஞ்சிச்சு அம்புட்டு தான். ஆயிரம் இருந்தாலும் நம்ம அம்மா வீட்டில் தான் இருக்கோம். அவங்க திவ்யா குட்டி அடிக்கிறது என்னைக்கும் ஒத்துக்க மாட்டாங்க.